அனைவருக்கும் வணக்கம். இந்த சீமான் இருக்கிறார், சீமான் அவர் வரலன்னு வச்சுக்கோங்க, பல பேர் வந்து ரொம்ப சுலபமா வந்து வண்டி ஓட்டிட்டு இருந்திருப்பாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு புனிதங்க அப்படின்னு சொல்லி வந்து இவங்க எல்லாம் எதெல்லாம் புனிதப்படுத்தி வச்சிருந்தாங்களோ அதை எடுத்து அப்படி பிக்க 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 எங்க ஐயா அவரு பல பழைய முன்னாள் ஐயா நம்ம ஐயா வந்து சொல்லி கொடுத்தாருல்ல, இது வந்து ஒரு வெங்காயம் அப்படிங்கும்போது அப்படி உரிக்க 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 அதுல ஒண்ணுமே இருக்காது. அதே போலதான் அவர் உரிச்சாரு பாருங்க எங்க அண்ணன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அதுலயும் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இது போல சீமான் வந்து பல விஷயங்களை இவங்க வந்து நமக்கு வந்து இது வந்து ரொம்ப சிறப்புங்க, இது மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி வச்சிருந்ததெல்லாம் அண்ணன் சீமான் வந்து உடைச்சு போட்டாப்புல. இன்னைக்கு வந்து இவங்க என்ன செய்யறதுன்னு தெரியாம சில பேர் வந்து பேசும்போதே கூட்டத்துல ஆள் இருக்க மாட்டேங்குது. யார் நம்ம அண்ணன் வைகோ பேசிட்டு இருக்கும்போது எந்திரிச்சு போனா, ஏய் நீலா நான் முட்டாளா, உள்ள வாப்பா, என்னப்பா இதெல்லாம் வந்து ஏதாவது காலி பாய் தான்ப்பா எடுப்பான், பொறுக்கி பாய் தான்ப்பா எடுப்பான்னு சொல்லி அண்ணன் வைகோ அன்னைக்கு வந்து புலம்பிட்டு இருந்தது. இது போல வந்து பல நிகழ்வுகள் நம்ம பார்த்தோம். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அண்ணன் சீமானோட சத்தியம் மிகுந்த பேச்சு தான். அந்த பேச்சுல வந்து உண்மை இருக்கு, சத்தியம் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த சத்தியம் வந்து மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருச்சு. சேர்ந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா பல அந்த திராவிட அந்த கூட்டத்துல பல பேருக்கு உள்ளத்துக்குள்ள அதுல இருக்கிற யாரு இருக்கிறது, நம்ம அண்ணன்கள், நம்ம மாமன், சித்தப்பன், இவங்க தானே இருக்கிறாங்க. அவங்களோட உள்ளத்துல போய் சீமானும் அங்க அப்படியே அழகா உட்காந்துட்டாப்ல சிம்மாசனம் போட்டு. அப்ப என்ன ஆயிடுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த வேஷதாரிகள் வந்து முன்னாடி மாதிரி நான் நேரா போயிட்டு இருந்தேன், அப்போ இன்னொரு யானை வந்துச்சு, அந்த யானை சொன்னுச்சு யானை நிறம் வந்து வெள்ளை அப்படின்னு சொன்னுச்சு. இல்ல இல்ல அது மஞ்சள்னு நான் சொன்னேன். அப்பதான் வந்து நான் சொன்னதுக்கு அப்புறம் ஆமா இதுதான் மஞ்சள், இதுதான் ஆங்கிலத்துல வந்து பிளாக்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த யானை போச்சுன்னு சொல்லி கதை விட்டுட்டு இருந்தாங்க பாருங்க. அதெல்லாம் இப்ப வந்து உடம்பு இல்லைங்க. அதுலதான் என்னன்னா அதை எடுத்துட்டு இருக்கும்போது அந்த கேமரா, ஐய அந்த கேமராவை கொடுங்க, அதுல உள்ள பிலிம் ரோல்லாம் எடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அண்ணன் வந்து சங்கீர்த்தனம்லாம் பண்ணாரு. அது எல்லா டிவிலையும் வந்து பாத்தீங்க நம்ம வைகோ பண்ணது. அது ஒரு இது ஓடிட்டு இருந்ததா. அடுத்து என்னன்னா இங்க வந்து மிக பெருசா அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு மேற்கொண்டு பார்த்தோம்னா ரொம்ப ஒரு சர்ச்சை, சர்ச்சைங்கிறதோட இது போல வந்து ஒருத்தன் பேசுறான் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மனிதரா திமுகவுல வந்து யாரு அப்படின்னு பார்த்து பல பேர் வந்து சொல்லும் போது ஒரு பேச்சுல சிறந்த வந்து பேசுவாரு அப்படின்னு சொல்லி எனக்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. நான் பார்த்துருக்கேன். இப்போ அண்ணன் திருச்சி சிவாவோட அந்த சொற்பொழிவுகள் அவர் வந்து கல்லூரிகள்ல பேசுறாங்க நான் பார்த்துருக்கிறேன். அந்த பேச்சு வந்து நடை நல்லா இருக்கும். ஆனா அந்த பொய் வந்து எந்த அளவு இருக்குங்கிறத இப்போதாங்க வந்து நல்லா தெரிய ஆரம்பிச்சிச்சு. அந்த தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஆஹா இது போல வந்து எவ்வளவு புழு இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் இல்ல, என்ன மாதிரி ரசிச்சுட்டு இருந்த பல தம்பிகளும் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா அவர் நல்ல மனுஷங்க. ஒரு தனிப்பட்ட முறையில் இதெல்லாம் விட்டுருங்க, அந்த அதெல்லாம் விட்டுட்டு பாத்தீங்கன்னா அவர் ஒரு நல்ல மனுஷன். அவர் கஷ்டப்பட்டு வந்தவர் அந்த கட்சியில எல்லாராலையும் புறக்கணிக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு எந்திரிச்சு வந்த ஒரு அண்ணன் தான் நம்ம திருச்சி சிவா அண்ணன். ஆனா அவரே இந்த அளவு புழுவுறாருன்னா சொல்லுவாங்க பாருங்க, இவரே புழுவுறாருன்னா அப்ப அவர் எந்த அளவோட புழுவிருப்பார் அப்படின்னு பார்த்தா அதையும் அண்ணன் சிவாண்ணனே வந்து சொல்லிடுறாங்க. ஒரு கூட்டத்துல வந்து திருச்சி, அதான் சென்னையில சென்னையில ஒரு கூட்டத்துல வந்து அண்ணன் பேசுறாங்க. அந்த கொளத்தூர் கூட்டம். அந்த கூட்டத்துல பேசும்போது இங்க காமராசருக்கு அந்த ஏசி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் சரி வராதுங்க. அதனால என்ன செய்யறாரு இவங்க தலைவர் யாரு, கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்ன செஞ்சாராம், பயணியர் மாளிகையெல்லாம் இருக்குல்ல, அது தமிழ்நாட்டுல உள்ள எல்லா பயணியர் மாளிகைக்கும் ஏசி போட்டாராம் அப்படின்னு நான் சொல்லலைங்க, நம்ம அண்ணன் திருச்சி சிவான்னு சொன்னாரு. அதுல சில பேர் வந்து காங்கிரஸ்ல ஒரு ரோசம் வந்து அண்ணன் சிவா வீட்டை வந்து இன்னைக்கு வந்து முற்றுகையெல்லாம் வந்து விட்டாங்க. அதுக்காக வந்து கைதெல்லாம் பண்ணாங்க. எல்லா டிவிகள்லையும் நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. சில பேர் பார்க்கலன்னா கூட பார்த்துருந்தா கூட பார்க்காத மாதிரி இருந்திருப்பீங்க, பார்க்கலன்னா திருப்பி பாருங்க. இது போல வந்து யாரா சொல்லி கொடுத்தாங்க, அண்ணன் இப்பெல்லாம் பேசுற ஆள் இல்லையே, இப்பெல்லாம் பேச மாட்டாரேன்னு நான் வந்து என்னோட உள்மூளை சொல்லி நான் வந்து கேட்டா அதுக்கு அண்ணனே பதில் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, அந்த வாகனத்துல வந்து அவரோட போற வாகனத்துல இவரை வந்து ஏத்திக்கு வரான். யார? அண்ணன் சிவா அண்ணனை ஏத்திக்கிட்டு அதுல வந்து அதுல இருக்கிற சின்ன பையன் அவரு, அந்த சின்ன பையன் வந்து சொல்லிட்டு வருவாராம். யாரு? உண்மையும் நேர்மையும் மிகுந்த உத்தம தலைவர், தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதி அவர்கள் இவர்கிட்ட சொன்னாராம், இது ஏசிலாம் இல்லைன்னா வந்து அவரு சரி வர மாட்டாரு, அதனால வந்து நான் தான் போய் ஏசி போட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிவிட்டு, அடுத்தது அவர் ஐயா வந்து, அதாவது நம்ம பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராசர் அவர்கள் மரணப்படுக்கையில் இருந்தப்ப யாரோட கைய, இவரோட கையை பிடிச்சிக்கிட்டு ஐயா கருணாநிதியோட கையை பிடிச்சி, உன்னை பத்தி நான் புரிஞ்சிக்காம போயிட்டேனே, இப்படி ஒரு நல்ல மனுஷனா நீ, நீதான்ப்பா இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து உயிரை விட்டாருன்னு சொல்லி விட்டு அறுப்பாருங்க ஒரு ஓடு. எல்லாருமே எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சதுக்கு அப்புறம் ஒரு நேர்மையாளர் அந்த கருத்து பதிவு தவறு, கருத்துங்கிறோட இது கதை, ஆஹ் கட்டுக்கதை, உருட்டு, திமுக உருட்டு. இந்த திமுக உருட்டு நம்ம உருட்டிட்டோம், இதை மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. இது வந்து முரசொலி காலம் இல்ல, நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் அப்டேட் ஆகி வந்தாதான் சரி வரும் அப்படின்னு தெரியாம நம்ம வந்து குழுவி தள்ளிட்டோம். சீமானின் தம்பிகள் இருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் ஃபேக்ட் செக்கிங்லாம் சம்பளம்லாம் கொடுக்க தேவையில்லை, ஒன்னே எடுத்து போட்டு வாங்கலாம்னு தெரியாம நீங்க பேசிவிட்டு அதுக்கு வந்து நான் அப்படியேப்பட்ட ஆள்லாம் இல்லை, நான் வந்து ரொம்ப மதிக்கக்கூடியவன், அவரை பத்தி நான் ஒரு நாள் கூட அப்படிலாம் நினைச்சது இல்லை. அப்பையும் நான் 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 அந்த அகம்பாவம் இருக்கு பாருங்க, அந்த அகம்பாவம் தான் எங்க ஐயா, அதாவது நம்மளோட மதிக்கக்கூடிய திருச்சி வேலுசாமி அண்ணன் சொல்லியிருக்கிறாங்க, இது போல ஒரு பயலெல்லாம் இருபது ஆண்டுகளா வந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஆக்கி வச்சிருக்க என் மக்கள், இன்னமுனாச்சும் ஒரு நல்லவனை வந்து தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமானுக்கு வந்து வாக்கு கேட்கிறாரு. அவரு சீமானின் தம்பிகளுக்கு வாக்கு சேகரிக்கிறாரு அண்ணன் வேலுசாமி அவர்கள். அப்ப என்ன தெரியுது, ஒரு காலத்துல முரசொலி மட்டும் தானேங்க வந்துட்டு இருந்துச்சு. அதாவது தினத்தந்தி வரும், முரசொலி வரும், இது போல வந்து ஒரு குறிப்பிட்ட பத்திரிகை மிச்சம்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பத்திரிகைகள் தான் வர ஆரம்பிச்சிச்சு. அது போல சமயத்துல இந்த இதை வந்துச்சு, மலர் வந்துச்சு. அப்ப என்ன செஞ்சாங்க, இது போல எத்தனை பொய் சொல்லியிருப்பீங்க, எத்தனை உருட்டு உருட்டிருப்பீங்க. அப்ப இவர்கிட்ட வந்து ஒண்ணு கருணாநிதி வந்து ஐயா இவர்கிட்ட வந்து பொய்ய சொல்லியிருக்கணும், அல்லது அவரு சொன்னார்னு சொல்லி திமுக இருக்கிற பல பேர் பொய்யா பேசிக்கிட்டு இருக்கணும். இதானே உண்மை. அப்ப இதே போலதானே யுனெஸ்கோல அந்த இது வாங்கினது, இதே போலதானே எத்தனை தாங்க முடியல, ஒண்ணுமே முடியல, பொறுத்துக்கவே முடியல அந்த அளவு வந்து புழுவரியல. அப்போ உங்களெல்லாம் போட்டு பொழந்து இதுதான்டா உண்மை அப்படின்னு சொல்லி இந்த பலாப்பழத்தை பொழந்து காட்டினாப்புல அண்ணன் சீமான் வந்து திராவிடம்னா அவ்வளவுதான்டா, அதுல ஒண்ணும் இல்லடா, போய் பார்த்தேன்டா, என்னமோ இருக்குன்னு தாண்டா நானும் போனேன் நானும் போனேன் அந்த சமயத்துல நான்லாம் போனேன்டா, திறந்து காட்டுறாங்கடா, பலாப்பழம் நினைச்சா அதுல ஒண்ணுமே இல்லடா, அதுல சோலையே இல்லடா அப்படின்ற மாதிரி வந்து இங்க மொளை வச்சு விட்டாப்புல இங்க திராவிடத்துக்கு. அதெல்லாம் குதிச்சு போய் இன்னைக்கு என்ன செய்யறாங்க, நான் உங்களுடன் ஸ்டாலின் முன்னாடி எல்லாம் சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலைவர் எப்படி தெரியுமா சொல்லியிருக்காருன்னு கைத்தட்டி இருப்பாங்க. இன்னைக்கு எங்க அண்ணன் வந்து கேட்கிறாரு, நம்ம அண்ணன் சீமான் அவர்கள், உங்களுடன் ஸ்டாலின்னா இப்ப கடைசி ஆறு மாசத்துல, அப்ப இதுக்கு முன்னாடி யாரோட ஸ்டாலின் அப்படின்னு கேட்டாரா இல்லையா? இன்னைக்கு அண்ணன் சீமான் கேட்கிறாங்க, ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணி சாலையில நிக்கிறாங்க, இங்க ஒரு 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 தொழிலாளரும் வந்து போராட்டம் பண்ணி நின்றுட்டு இருக்கிறாங்க, இங்க போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணி நிக்கிறாங்க, அப்படின்னு பல தொழிலாளர்கள் போராட்டம் பண்ணி நிக்கிறாங்க. ஆனா இவர் வந்து ஒரு ஏறக்குறைய ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வைங்களேன், ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இவர் சொல்லிட்டாரு, நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள், தொண்ணூறு விழுக்காடு இங்க கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நாங்க தீர்த்துட்டோம், தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு நாங்க தீர்த்துட்டோம். ஒருத்தன் சொல்லுவான் பாருங்க, ஓராயிரம் இரண்டாயிரம் எம்பிலிப்பி பிலாப்பி மாமா பிஸ்கோத்து மாமா பாருங்க, அது போல ஆகி போயிடுச்சு இன்னைக்கு திமுகவோட நிலைமை. இதுக்கு எல்லா மக்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. ஆசிரியர்கள் தொடர்ந்து போராடிட்டு இருக்கிறாங்க. அந்த ஆசிரியர்கள் முடிவு பண்ணிட்டாங்க, இவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க, இல்ல நம்ம வந்து பழைய திமுக காரர்கள் நம்ம பணம் கொடுத்த இந்த மக்கள்லாம் வந்து அப்படியே நமக்கு வந்து எல்லாத்தையும் செய்திருவாங்க, நமக்கு வந்து வாக்கு செலுத்திடுவாங்கன்னு தெரிஞ்சோ தெரியாமலோ கடந்த முறை அண்ணா திமுகவில் இருந்த பிரச்சனை, இங்க நாட்டுல பல பிரச்சனைகள் இருந்தப்ப ஒரு ஸ்திரத்தன்மை இல்லாத சமயங்கள்ல சரி இவ்வளவு நாள் கழிச்சு இன்னைக்கு ஒரு திமுகவுக்கு நம்ம வந்து வாக்களிப்போம், அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், சிறப்பா செய்துருவாங்கன்னு நினைச்சாங்க. அது போல வந்து வாக்கு அளிச்சாங்க. ஆனா அவங்க வாக்களிச்சதுக்கு அப்புறம் நீங்க வெறும் விளம்பரம் தான் பண்ணிட்டு இருக்கீங்களே தவிர அதுல வேற எதுவுமே இல்லைங்கிறத நான் சொல்லுங்க, மக்களை தெரிஞ்சுக்கிட்டாங்க. நீங்க கொடுத்த வாக்குறுதிகள் முழுவதும் இருக்கு பாருங்க. அந்த புத்தகம் நீங்க வந்து கொடுக்காம கூட இருந்திருக்கலாம். யாரும் உங்கள்கிட்ட வந்து தவறா வந்து சொல்லிட்டாங்க. அந்த புத்தகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், என்கிட்டலாம் இருக்கு, என்கிட்ட ஒரு புத்தகம் இன்னும் கையில வச்சிருக்கிறேன். அது போல புத்தகங்கள்லாம் எடுத்து பார்த்தோம்னா இந்த ஆட்டோவுக்கு பத்தாயிரம் கொடுத்தாங்களே, என்னாச்சு, வந்துருச்சா? ஆஹ் அது ஒன்றும் வரலையா? எத்தனை பேர் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல, சரி இருக்கட்டும். இந்த சிலிண்டருக்கெல்லாம் விலை குறைக்கிறேன்னாங்களே, அது என்னப்பாச்சு, அதுவும் வரலையா? ஆஹ் இந்த பகுதி நேர ஆசிரியர்கள்லாம் நிரந்தர பணியாளர்கள் ஆக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வரும்போது இவரும் சேர்ந்து நின்று அந்த போராட்டத்துல நின்னுக்கிட்டு எதிர்கட்சி தலைவராக இருந்தாப்லையே, அதுவும் இல்லையா? அப்ப இந்த டாஸ்மாக்கெல்லாம் படிப்படியா குறைப்போனாங்களே, அடா அதுவும் இல்லப்பா. அப்ப எதை தான்ப்பா வந்து குறைச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, மக்கள்கிட்ட அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துச்சுல்ல, அதை வந்து இவங்க அந்த வாக்குறுதியா கொடுத்ததை எல்லாத்தையும் செய்துட்டு செய்துட்டேன்னு சொல்லி ஒவ்வொரு அந்த ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுறாங்கல்ல, ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க, அல்ல வந்து புது புது அறிவிப்பா கொடுக்குறாங்கல்ல, அந்த அறிவிப்பு மூலியமா நாளைக்கு வந்து எடுத்து பார்த்தாங்கன்னு வச்சுங்களேன், இதில் இந்த திட்டம், அதில் அந்த திட்டம், இதில் இந்த திட்டம், அதில் அந்த திட்டம். இப்போ ஒரு கட்டடத்துக்கு பேர் வச்சுட்டாங்க இல்ல, இங்க சமூக நீதி அந்த அது என்ன ஹாஸ்டல் வச்சுட்டாங்க. அப்ப இதுக்கு வந்து தனியா இருந்துட்டு எல்லாம் ஒன்னா சேர்ந்து தானே இருக்கணும் அப்படின்னு பார்த்தா அது இல்லை. இது போல பல பிரச்சனைகள் இருக்குது. இது சிரிக்கிற நேரம் இல்லை, சிந்திக்கக்கூடிய நேரம். இது வாழ்க்கை. இது ஒரு ஒவ்வொரு நேரமும் உயிரும் அந்த நேரமும் போயிடுச்சுன்னா திரும்பி வராது. இது இல்லைங்க, அடுத்த தடவை நம்ம வந்து நாம் தமிழ் கட்சி வாக்கு செலுத்துவாங்க, சீமான வாக்கு வாக்கு செலுத்திக்குவாங்க. இப்போ வந்து இந்த ஒரே ஒரு தடவை இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னா, அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். இதுல திமுகவுக்கு முன்னாடி ஆனா இருக்கும், அது கூட தான் அண்ணா திமுக, இது திமுக. இது ஒன்றும் பெரிய வித்தியாசங்கள்லாம் நீங்க வந்து பார்க்க முடியாது. இவங்கள்ட்ட நீங்க ஒரு குறை சொன்னீங்கன்னா அதே சமயத்துல நீங்க பண்ணலையா அப்படின்னு சொல்லி அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க. அப்ப இதுல இருந்து முற்று முதலுமா இதை வந்து எல்லாமே முழுசுமே நீங்க மாத்தி ஆகணும். அப்ப அது யாரு இருக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியும் நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள் தம்பிகள் தான் இந்த களத்துல உண்மையும் சத்தியமுமா நிக்கிறாங்க. எல்லா நேரத்துலயும் நிக்கிறான். நீ வாக்கு செலுத்தினாதான் நான் உனக்காக வருவேன் அப்படிலாம் நிக்கல. நீ எனக்கு வந்து ஏதாவது ஒரு டெண்டர் கொடுத்தா நான் வருவேன், நிக்கல. அப்ப எப்போ போல நிக்கிறான்? கஜா புயல் வந்தாலும் என் பிள்ளைங்க தான் நிக்கிறான். யாருக்கும் வந்து ரத்தம் கொடுக்கணும்னாலும் எங்க பிள்ளைங்க தான் நிக்கிறாங்க. திமுக காரன்ட்ட இருந்து அது அதிகமாலாம் ரத்தம்லாம் வாங்க முடியாது, அது உங்களுக்கு ஏன்னு தெரியும். அப்ப இதெல்லாம் வந்து நம்ம மாத்தணும். மாத்தணும்னா மனசுல முதல்ல வந்து ஒரு முடிவு பண்ணணும். நம்ம மண்ணை எப்படி பொண்ணை வந்து ஒரு நல்ல பையனுக்கு கொடுப்போமோ அதே போல இந்த மண்ணை வந்து ஒரு நல்ல மனிதன்கிட்ட வந்து ஆளை கொடுக்கணும் அப்படின்ற நிலைமைக்கு மக்கள் சிந்திச்சுட்டாங்க.
கூடிய சீக்கிரம் வந்து விவசாய சின்னத்துக்கு வாக்கு செலுத்த தயாரா இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கீங்க மக்கள், நீங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கங்க. இப்படி ஒரு நவீன யுகம் இருந்து பொய் சொல்லவே முடியாது, பொய் சொன்னா நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்ற ஒரு காலகட்டத்திலேயே இவ்வளவு தில்லாலங்கடி வேலையை திமுக பாக்குது அப்படின்னா, அந்த திராவிட பாரம்பரியத்திலிருந்து வந்த அத்தனை பேருமே வந்து பாத்தீங்கன்னா சாதியை ஒழிக்கல, ஒழிச்சோம்னு சொல்றாங்களே தவிர சாதியை வளர்க்கறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளும் பண்ணியிருக்கிறாங்க. சாதியை பார்த்துட்டு இந்த நாட்டுல நீதி கிடைக்காம பண்ணாதீங்க. இங்க வந்து கட்சிகளை பார்த்துட்டு இங்க நடக்கிற இந்த காட்சிகளை நீங்க வந்து மறந்துடாதீங்க. இங்க உண்மையும் நேர்மையுமா இருக்கிற நாம் தமிழர் கட்சி வெல்லணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிற இந்த தம்பி vijay வராங்க, வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அவங்களோட படம் மிக சிறப்பா இருக்கும், அவங்களோட நடிப்பு மிக சிறப்பா இருக்கும். ஆனா அவங்களோட நடப்பு எந்த அளவு இருக்குங்கிறத நீங்க தான் பாத்துக்கணும். ரசிப்புங்கிறது தனி, இது வந்து வாழ்க்கை பிழப்புங்கிறது. இது இந்த பிழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க, ரசிப்புக்கு அதுக்கு அடுத்த வந்து பிழைத்து இருந்தாலும் ரசிக்க முடியும். அதை மனசுல வச்சுக்கிட்டு எப்பவுமே நான் சொல்றதுதான் இப்பயும் சொல்றேன் என் தம்பிகளுக்கு, பதறாம இருங்க, சிதறமா இருங்க. உறுதியா நம்ம விட நாம் தமிழர் கட்சி வெல்லுது. அண்ணன் சீமானை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயே நம்ம வந்து முதலமைச்சர் ஆக்குறோம். தமிழ்நாட்டு மக்கள் ஆக்குவாங்க. இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் மிக சிறந்த ஒரு நேசம் வச்சிருக்கிற ஒரே ஒரு மனுஷன் இந்த சமகாலத்துல அண்ணன் சீமான் தான். இப்பயும் விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம்.